வணக்கம் மக்களே. எங்கள் கோவணமே சுயமரியாதை தான், அதையும் நாங்கள் விட்டு விடவா? துரை முருகனுக்கு செல்வ பெருந்தகை பதிலடி கொடுத்ததை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ராணிப்பேட்டையில் நடைபெற்ற குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறை மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட சிறு மற்றும் குறு தொழில் சங்கம் சார்பில் மிக பிரம்மாண்டமான வர்த்தக கண்காட்சி மையம் நேற்று துவங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்விற்கு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாங்க. இதற்கு பின் அவர் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போது செம்பரம்பாக்கம் நீர் திறப்பு தொடர்பாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேசியது குறித்து அவரிடம் கேள்வி கேட்டதற்கு அவர் அப்படி பேசியிருக்க கூடாது என்று பதிலளிச்சிருக்காங்க. பருவமழை தீவிரமடைந்து கனமழை பெய்து வந்ததால் சென்னையில் உள்ள நீர்நிலைகள் முழு கொள்ளளவை எட்டியது. ஏரியின் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஏரியிலிருந்து உபரி நீர் திறந்து விடப்பட்டது. அதே போல செம்பரம்பாக்கம் ஏரியில இருந்தும் உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. ஆனால் தன்னிடம் இது குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேசியிருக்கிறாங்க. இது குறித்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனிடம் கேட்டபோது, செல்வ பெருந்தகை போன்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படி பேசியிருக்க கூடாது. முதலில் உண்மை என்ன என்று தெரிந்து கொண்டு பேச வேண்டும். தமிழகத்தில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டால் மட்டுமே முதல்வர் அதனை திறந்து வைப்பார். அந்த நிகழ்விற்கு தான் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்கப்படும். அதை தவிர வேறு எந்த சிறிய விஷயங்களுக்கும் யாருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுவதில்லை. யாரையும் அழைக்க எந்த அவசியமும் இல்லை. அதற்காக அவர் அவ்வளவு பெரிய வார்த்தை பேசியிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏரி திறப்பிற்கு அவர் அப்படி பேசியிருப்பது வருத்தம் அளிக்கிறது என்று பதிலளிச்சிருக்காங்க. இது குறித்து இன்று செல்வ பெருந்தகையிடம் கேட்டபோது, நான் தனிப்பட்ட முறையில் பேசியதை யாரோ ஒருவர் களவுத்தனம் செய்து எடுத்து வெளியிட்டுள்ளனர். என் தனி அறையில் என் தோழர்களுடன் பேசிய எனது கருத்துக்களை பத்திரிகை செய்தியாக்கியதற்கு நான் பொறுப்பாக முடியாது. ஆனால் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மூத்த அமைச்சர், மாபெரும் கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர் அப்படி பேசியிருக்க கூடாது. என்னிடம் கேட்டுக்கொண்டு திறக்க வேண்டும் என நான் சொல்லவில்லை. எனக்கு ஏன் தகவல் சொல்லவில்லை என்றுதான் கேட்டேன். அப்படி கேட்பது எனது உரிமை. ஏனென்றால் நான் ஒரு மக்கள் பிரதிநிதி. என் தொகுதியில் சுமார் 4.5 லட்சம் மக்கள் வசிக்கின்றனர். திறந்துவிடப்படும் உபரி நீர் எனது தொகுதி வழியாகத்தான் செல்லும். எனக்கு இது குறித்து தகவல் தெரிவித்தால் நான் அந்த ஊராட்சி தலைவர்களை எச்சரித்து இருப்பேன். நான் இது குறித்து கேட்டதே குற்றம் என்றால் நான் என்ன சொல்லுவது? நான் அதிகாரிகளைத்தான் கேள்வி கேட்டேன் என்றும், அதிகாரிகளை கேள்வி கேட்பதை கூட பொறுத்து கொள்ள முடியாது என்றால் என்ன செய்வது என்றும், எங்கள் கோவணமே சுயமரியாதைதான், அதையும் நாங்கள் விட்டுவிட வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.